தனியார் ஓட்டலில் அமித் ஷா செய்தியாளரை சந்திக்கும் திரையில் நயினார் நாகேந்திரன் படம் இடம்பெற்றிருக்கிறது. அமித் ஷா தமிழக பயணமாக வந்திருக்கிறார். முழுக்க முழுக்க கட்சி பணிகள் தொடர்பாகவும் கட்சி வளர்ச்சி தொடர்பாகவும் வந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒட்டி ஆலோசனை மேற்கொள்ளதான் தமிழகம் வந்திருக்கார். இந்த நிலையில் தமிழகத்திற்குரிய தமிழக தலைவராக அண்ணாமலை இருக்க மாட்டார், மாறாக அதன் போட்டி நாளிலே மற்ற தலைவர் இருப்பார்கள் என அண்ணாமலை கூட கடந்த இரண்டு நாட்கள் முன்பாக பத்திரிகை சந்திப்பு தெரிவித்து பார்க்க முடிந்தது. ஆனால் அந்த போட்டியில் முழுக்க முழுக்க நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டு வருவதாகவும் அதற்கு அவர் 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 குறிப்பாக அந்த அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண கூட அந்த வேட்புமனுவில் கூட பத்தாண்டு பூர்த்தி செய்திருக்கும் என உள்ளிட்ட சர்ச்சைகள் கூட நேற்று கிளம்பியது பார்க்க முடிந்தது. இருந்த போதிலும் தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் ஒரு எதிர்பார்ப்பு நிலையில் இன்று அமித் ஷா தனியார் ஓட்டலில் பத்திரிகையாளர் சந்திக்கும் அந்த திரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற பதிந்த அந்த திரை எல்இடி திரையில் மாற்றப்பட்டது. நொடிக்கு நொடி அந்த புகைப்படத்தை மாற்றி வருவது பார்க்க முடியுது. அந்த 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 புக அந்த எல்இடி திரையில் குறிப்பாக அமித் ஷா புகைப்படமும் மற்றும் மிக முக்கியமாக நயினார் நாகேந்திரன் புகைப்படமும் அண்ணாமலை புகைப்படமும் பிரதமர் மோடி புகைப்படம், ஜே பி நட்டா உள்ளிட்ட மூத்த தலைவருடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த யாராக இருக்கும், அதாவது தலைவர் மாற்றப்படுவாரா அல்லது யாராக இருக்கும், அண்ணாமலையாய் மீண்டே இருப்பாரா அல்லது அண்ணாமலைக்கு மாற்றாக யார் இருப்பார், அந்த எதிர்பார்ப்பு என்பது தொடர்ந்து பாஜகவின் இடையிலேயும் மற்றும் தமிழகத்தில் எதிர்பார்ப்பு நிலையில் நயினார் நாகேந்திரன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா ஒரு கேள்விக்கு முற்றுப்புள்ளி இன்று வைக்கப்படுமா எதிர்பார்ப்பு கேட்டால் போல் இந்த எல்இடி திரையில் அதன் நொடிக்கு நொடி புகைப்படங்கள் மாறி வருவது பெரும் குழப்பத்தை ஏற்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இன்று காலையில் கூட எல் முருகன் மற்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி, அண்ணாமலை உள்ளிட்டோர் அமித்ஷாவுடன் ஆலோசனை மேற்கொண்டு முக்கியத்துவம் வந்ததாக கூட இன்று பத்திரிகை சந்திப்பில் இருக்கக்கூடிய அந்த எல்இடி திரையில் புகைப்படங்கள் குறிப்பிட்டிருப்பது. அடுத்த எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். அதன் அடிப்படையில் புகைப்படத்தை பதிந்திருக்கலாம் என பாஜக தலைவர்கள் கருத்தை தெரிவிக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட தலைவராக நயினார் நாகேந்திரன் வருவாரா அந்த எதிர்பார்ப்புக்கிடையில் அவர் புகைப்படம் காமிக்கப்பட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கக்கூடிய அந்த அடிப்படையில் இந்த பத்திரிகை சந்திப்பில் அண்ணா தமிழக பாஜகவுடைய தலைவர் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவருமா அல்லது கூட்டணி தொடர்பாக இருக்குமா அல்லது யாரெல்லாம் என் கூட்டணி இருக்கிறார்கள் என்பது குறித்தும் இரண்டாயிரத்தி இருபது திமுக அகற்றப்படும் என ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்ட சொல்லவாறு அது தொடர்பாக இருக்குமா உள்ளிட்டவை ஏற்றாற்போல் இந்த பத்திரிகை சந்திப்பு மிகுந்த எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறது.